வட மாநிலத்தை சார்ந்த கௌரவ ஒய்ஃபு கை குழந்தை, ஒரு ரெண்டு வயசு குழந்தையோட கிளம்பி வராரு. ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினத்தன்னைக்கு காலையில நம்ம அடையார் ஒரு மூட்டை ஒன்று கிடக்குது, மூட்டை கிலோ ஒன்று கிடக்குது. யாருன்னு பார்த்தா கௌரவ். விசாரணைகள் நிறைய இது போயிட்டு இருக்கும்போது தான் இந்த பாலிடெக்னிக் காலேஜில் தான் இதே மாதிரி வட மாநிலத்தவர்கள் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து மனைவி கிட்ட பாலியல் சீண்டலுக்கு ஏற்படும் போது ஃபர்ஸ்ட் கௌரவ் வந்து அடிச்சு வந்து பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க மனைவியை வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு வந்து ஏற்படுத்தி அவங்களையும் வந்து டிவியில் ஒரு அஞ்சு பேரோட முகம் வந்து பதிவாகுது. அதில் ஒரு நபர் வந்து சிக்கந்தர் அப்படின்ற பதிவாகுது. யார் சிக்கந்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் நிற்கக்கூடிய இந்த ஒரு பாலிடெக்னிக் காலேஜில் வாட்ச்மேனாக வேலை பார்க்குறாரு. ஆக்சுவலாக இந்த இருக்கு அவரோட ரூம். காலேஜில் படிக்கிற பசங்க கிட்ட சிக்கந்தரை பற்றி விசாரிக்கும் போது உங்கள்கிட்ட எப்படி பேசுவார் என்ன இதெல்லாம் கேட்கும்போது அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஒரு கவர் ஒன்று வாங்கிட்டு இந்த பக்கம் தான் போவார், பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சிக்கந்தர் கவரோட வர்றதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ஒரு கல்லூரி வளாகத்தில் இதெல்லாம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப டவுட்டு தான். இங்கே ஒரு கேமரா இருக்கா? இந்த கேமரா வந்து ஒர்க் ஆகாதுன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒர்க் ஆகாது. நீ அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த பக்கமும் கிளாஸ் ரூம் எல்லாமே க்ளோஸ்டு தான். ஏன்னா எல்லாமே உடஞ்ச நிலையில இருக்கு, எல்லாமே ரொம்ப பழைய இதாக இருக்கு. ஒருவேளை இங்கே நடந்திருக்குமான்னு கேட்டிங்கனாலுமே ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இங்கே யார் வராங்க யார் போறாங்க எதுவுமே தெரியாது. ஏன்னா arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தரமணியில் இருக்க ஒரு முக்கியமான ஒரு பாலிடெக்னிக் காலேஜுக்கு தான் வந்திருக்கோம். என்னன்னா இன்னைக்கு காலையில இருந்து செய்தியில ஒரு பெரிய ஒரு நியூஸ் வந்துட்டு எல்லார் மத்தியிலையும் ஒரு தாக்கத்தை ஒன்று ஏற்படுத்தியிருக்கு. வட மாநிலத்திலேருந்து ஒரு மூணு பேர் வராங்க, வேலை தேடி வராங்க. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, ஒரு சின்ன கை குழந்தை, ரெண்டு வயசு கை குழந்தை. எல்லாரோட உடலும் சடலமாக எடுக்கப்படுது. மனைவியோட உடல் மட்டும் கிடைக்கவே இல்லை. என்ன ஆச்சு, பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாயிருக்காங்க அப்படின்னு தொடர்ந்து ஒரு கேஸ் வந்துட்டே இருக்குது. என்ன ஆச்சு, இது எங்க இருந்து ஆரம்பிச்சு அப்படின்றத தேடும் போது தான் இது ரொம்ப பெரிய விஷயமா வந்து பார்க்கப்படுது. வட மாநிலத்தவர்களுக்கு வட மாநிலத்த ஆட்களாலேயே இங்க வந்து பாதுகாப்பு இல்லைங்கிறது அதனால தான் தெரிய வருது. என்ன ஆச்சு அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த வீடியோக்குள்ள பார்க்கலாம் வாங்க. ஸோ வட மாநிலத்தை சார்ந்த கௌரவ் அப்படின்ற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி ஊர்ல இருந்து கிளம்பி வராரு. அவங்களோட ஒய்ஃபு கை குழந்தை, ஒரு ரெண்டு வயசு குழந்தையோட கிளம்பி வராரு. இங்கே ஏதாவது வேலை கிடைச்சிருமா? ஏன்னா தமிழ்நாட்டில் வட மாநில ஆட்கள் நிறைய பேர் வேலை பார்க்கறத நம்மளால பார்க்க முடியுது. வேலைக்காகவும் பண தேவைக்காகவும் வட மாநிலத்தில் நிறைய ஆட்கள் வந்து இங்கே வந்து வேலை பார்க்குறாங்கன்றது நம்மளால பார்க்க முடியுது. அப்படிதான் இவரும் கிளம்பி வராரு. கிளம்பி வரும்போது ஏஜென்சி மூலியமா எல்லா இடத்துலையும் வேலை கேட்டுட்டே வராரு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி காலையில் சொல்லணும்னா இந்த குடியரசு தினத்து அன்னைக்கு காலையில் நம்ம அடையார் கிட்ட ஒரு மூட்டை ஒன்று கிடைக்குது. மூட்டை ஒன்று கிடைக்குது. யாருன்னு பார்த்தா கௌரவ். ஸோ கௌரவோட உடல் எடுக்கப்படுது. என்ன ஏதுன்னு சொல்லி அங்கே இருக்க சிசிடிவியில் ஒரு அஞ்சு பேரோட முகம் வந்து பதிவாகுது. அதில் விசாரிக்கும் போது அதில் ஒரு நபர் வந்து சிக்கந்தர் அப்படின்ற ஒருத்தரோட முகம் வந்து பதிவாகுது. யார் சிக்கந்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் நிற்கக்கூடிய இந்த ஒரு பாலிடெக்னிக் காலேஜில் வாட்ச்மேனாக வேலை பார்க்குறாரு. ஆக்சுவலாக இந்த இருக்க அவரோட ரூம். ஸோ இந்த ரூம் தான் அவரோட ரூம். இங்கே தான் வாட்ச்மேனாக வேலை பார்க்குறாரு. அவரை கூப்பிட்டு விசாரிக்கும் போது தான் எதுக்காக இவரை நீங்கள் யார் இந்த கௌரவ்னு சொல்லி விசாரிக்கும் போது தான் அவர் வந்து ஒரு குடும்பத்தோடு இங்கே வந்ததாகவும் அவரோட மனைவி குழந்தைகள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்திருக்காருன்றதும் தெரிய வருது. சரி, அந்த குழந்தை எங்கன்னு கேட்கும்போது தான் அது வந்து இரண்டு நாட்கள் விசாரணைக்கு பிறகு இன்னைக்கு தான் தெரிய வருது. அந்த குழந்தையோட உடல் வந்துட்டு நம்ம மத்திய கைலாஸ் பாலம் இருக்குல்ல, அந்த ரயில்வே ட்ராக்கு கீழே இருக்க கூவம் ஆறு கீழே அந்த குழந்தையோட உடல் வந்து கிடைக்குது. இன்னைக்கு அந்த சடலமாக எடுத்ததுக்கு அப்புறம் அந்த மனைவியோட உடல் எங்கன்னு கேட்கும்போது நிறையா விசாரணைகள் நிறையா இது போயிட்டு இருக்கும்போது தான் கடைசியாக சொல்கிறாங்க இந்த பாலிடெக்னிக் காலேஜில் தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஆச்சுன்னா, கௌரவ் வராரு, எங்கே பண்ணலாம் என்ன வேலை தேடலாம்னு சொல்லி எல்லா இடத்துலையும் தேடும்போது ஒரு ஏஜென்சி மூலியமாக இந்த சிக்கந்தரை சந்திக்கிறாரு. ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி, இப்போ நடந்தது கிடையாது, ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி சிக்கந்தர் வந்து ஒரு ஏழு எட்டு மணிக்கு மேலே நான் வேலை வாங்கி தரேன்னு கூப்பிட்டு வந்ததாகவும், ஸோ இங்கே வந்து அவரோட நண்பர்கள் ஒரு நாலஞ்சு பேர், அதாவது சேம் அதே மாதிரி வட மாநிலத்தவர்கள் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து இங்கே மது அருந்துட்டு இருக்கதாகவும், அந்த ஆட்கள் வந்து இவங்களை பார்த்துட்டு அவங்க மனைவி கிட்ட பாலியல் சீண்டலுக்கு ஏற்படும் போது கௌரவ் வந்து நம்ம மனைவி வந்து காப்பாத்துறதுக்காக உள்ளே வரும்போது ஃபர்ஸ்ட் கௌரவ் வந்து அடிச்சு வந்து அந்த இடத்துல. அதுக்கப்புறம் அவங்க மனைவியை வந்து இரும்பு, அதாவது கனமான பொருளால் அடிச்சு அதுக்கப்புறம் பாலியல் துன்புறுத்தலுக்கு வந்து ஏற்படுத்தி அவங்களையும் வந்து இது ரெண்டையும் பார்த்த அந்த பையன் வந்துட்டு சின்ன குழந்தை, ரெண்டு வயசு குழந்தை வந்துட்டு அழுதுட்டு இருக்கும்போது அந்த குழந்தையும் தூக்கி எறிஞ்சிடறாங்க. இதான் நடந்ததா இன்னைக்கு காலையில இருந்து செய்தியில நியூஸ் பேப்பர்ல இருந்து ட்விட்டர்ல இருந்து எல்லா இடத்துலையுமே இன்னைக்கு காலையில இருந்து இந்த ஒரு செய்தி மட்டும்தான் போய்கிட்டே இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் அந்த மனைவியோட உடல் கிடைக்குமா கிடைக்காதுன்றது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா தொடர்ந்து காலையிலேருந்து இந்த விசாரணை போயிட்டு தான் இருக்கு. காவல்துறையினர் அந்த ஐந்து நபர்களையுமே விசாரிச்சுட்டு இருக்காங்க. எல்லா பக்கமும் தேடிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம காலையிலேருந்து பார்க்குறோம், பெருங்குடியில இருக்கட்டும், இங்கே மத்திய கைலாசா இருக்கட்டும், தரமணியை சுற்றி இருக்க எல்லா இடத்துலையுமே தேடிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அந்த குழந்தையோட உடல் கிடைச்சதுக்கு அப்புறமா அவங்க அம்மாவோட உடல் கிடைச்சிருமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த இடத்துல தான் அந்த சிக்கந்தர் அப்படின்ற ஒருத்தர் வந்து வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஸோ இதான் அவர் தங்கியிருக்க இடம். காவல்துறையிலும் அதுக்கப்புறம் இந்த நியூஸ் சேனல்லையும் காலையிலேருந்து இந்த இன்சிடென்ட் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க பில்டிங் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னாடி இருக்கு பாருங்க. இவ்வளோ பெரிய ஒரு பில்டிங்ல தான் இந்த இன்சிடென்ட் நடந்துக்குமான்னு கேட்டால் எனக்கு ரொம்ப டவுட்டாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஸோ நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு இங்கே எப்படி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. நான் சொல்றதை விட நான் உங்களுக்கு நேராகவே காட்டுறேன் பாருங்களேன்.
ஸோ காலையிலேருந்து நியூஸ் சேனல் சொன்னது ஃபுல்லாமே இந்த வேதியியல் தொழில்நுட்ப பில்டிங்கில் தான் நடந்திருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இந்த வேதியியல் தொழில்நுட்ப பில்டிங் வந்து இப்போ சமீபத்தில் கட்டப்பட்ட ஒரு பில்டிங் தான். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த பில்டிங் வந்து கட்டியிருக்காங்க. இங்கே எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சருமே இருக்குது. ஏன் குறிப்பிட்டு சொல்லணும்னா இங்கே எனக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமரா ஒன்று இருக்கும். ஸோ அதே மாதிரியே உள்ள எல்லா இடத்துலையுமே கேமரா இருக்குது. இங்கே இருக்க ஆட்கள்கிட்ட, வாட்ச்மேன்ட்ட இருக்கட்டும், ஸ்டாஃப் கிட்ட இருக்கட்டும், ஸ்டூடெண்ட் எல்லார்ட்டையும் விசாரிக்கும் போது இங்கே எல்லா பில்டிங்லேயுமே கேமரா இருக்குது. எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே ஸ்டாஃப்ஸ் காலேஜை விட்டு வெளியே போகும்போது கிளாஸ் ரூமை வந்து க்ளோஸ் பண்ணி லாக் பண்ணிட்டு தான் போயிடுவாங்க. தேவையில்லாமல் யாரும் உள்ளேயும் போக முடியாது, வெளியும் வர முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ அப்புறம் எப்படி இங்கே நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எனக்கும் அதே டவுட்டு தான் இருந்துச்சு. ஆனால் நான் இங்கே விசாரிக்கும் போது இதுக்கு பக்கத்தில் ஒரு பில்டிங் இருந்துச்சு. இந்த பில்டிங் என்னென்னு கேட்கும்போது இதுக்கு முன்னாடி இங்கே தான் இருந்துச்சு. அதாவது இந்த காலேஜ் வந்து இங்கே நடந்துட்டு இருந்துச்சு, பக்கத்தில் வந்து மாற்றிட்டாங்க. ஸோ இந்த பில்டிங் இப்போ சும்மா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஒருவேளை இங்கே நடந்திருக்குமான்னு கேட்டால் எனக்கு தெரியலை. ஆனால் இந்த பில்டிங் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி பழைய பில்டிங்காக இருக்குது. எந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருமே கிடையாது, எந்த ஒரு வசதியுமே கிடையாது, கேமரா ஃபெசிலிட்டிஸ் எதுவுமே கிடையாது. நீங்கள் வாங்க நான் காட்டுறேன் இந்த பில்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பில்டிங் வந்து ரொம்ப ஒரு மோசமான நிலையில தான் இருக்கும். இங்கே ஒரு கேமரா இருக்கா? இந்த கேமரா வந்து ஒர்க் ஆகாதுன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒர்க் ஆகாது. ஸோ இந்த கேமரா வந்து ஒர்க் ஆகாது. ஸோ இந்த பக்கம் ஃபுல்லாமே கிளாஸ் ரூம் ஃபுல்லாமே க்ளோஸ்டாக இருக்கும். நீங்கள் அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த பக்கமும் கிளாஸ் ரூம் எல்லாமே க்ளோஸ்டு தான். ஸோ இங்கே நடந்திருக்குமா நடந்திருக்காதான்னு தெரில. ஆனால் காவல்துறையும் அதுக்கப்புறம் நியூஸ் சேனலில் காலிலேருந்து சொல்கிறாங்க இங்கே தான் நடந்துச்சு, இந்த பில்டிங் தான் அப்படின்னு சொல்லி காட்டும் போது இந்த பில்டிங்காக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி தான் தெரிய வருது. எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சருமே இருக்குது, கேமரா எல்லாமே இருக்குது. இப்போ தான் கேமரா ரெக்கார்ட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இங்கே நடந்திருக்குமா நடந்திருக்காதான்றதுக்காக இங்கே இருக்க எல்லா ஃபுட்டேஜஸுமே எடுத்து காவல்துறையிட்ட வந்து விசாரிக்கிறதுக்காக கொண்டு போயிருக்காங்க. ஆனால் அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எந்த கேமராவுமே இருக்காது, எதுவுமே இருக்காது. ஸோ இது வந்து நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ரொம்ப பழைய பில்டிங், யாருமே உள்ளே வர முடியாது, போக முடியாது, அந்த மாதிரியான ஒரு பில்டிங் தான் இது. ஏன்னா எல்லாமே உடஞ்ச நிலையில இருக்குது, எல்லாமே ரொம்ப பழைய இதாக இருக்குது. பண்ண ஆட்களே வட மாநில ஆட்கள் தான். ஏன்னா அவங்களுக்கே அவங்க மேலே வந்து ஒரு பாவமோ இல்லை ஒரு கருணையோ எதுவுமே கிடையாது. ஓகே, வேலைக்காக நம்மளை மாதிரி தான் அவங்களும் வந்திருக்காங்க அப்படின்றலாம் பார்க்காம ஒரு காம இச்சைக்காக இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே ஆரம்ப புள்ளி எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணை பாலியல் துன்பத்திற்கு ஏற்படுத்துனதுக்காக மட்டும்தான், அந்த பெண்ணை பாலியல் கட்டாயத்துக்கு ஆளாக்குனதுக்காக மட்டும்தான். அந்த பெண்ணை தடுக்க போய் கௌரவ் உள்ள வரான். கௌரவ அந்த பெண்ணை கடைசி அந்த குழந்தை இருக்கு, இந்த குழந்தை என்ன பண்றதுன்னு தெரியல. அதாவது மது போதையில என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த குழந்தையே மேல இருந்து தூக்கி போட்டிருக்காங்க. தூக்கி எரிஞ்சு அந்த குழந்தை வந்து கேட்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இப்படிலாமா பண்ணுவாங்க, இப்படிலாமா நடக்கும் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ அப்படி நீங்க இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இந்த பில்டிங்கே அப்படிதாங்க இருக்குது. ஒருவேளை இங்க நடந்திருக்குமான்னு கேட்டீங்கனாலுமே ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இங்க யார் வராங்க யார் போறாங்க எதுவுமே தெரியாது. ஏன்னா எந்த ஒரு சிசிடிவி கேமராவோ எதுவுமே கிடையாது. இங்கே யார் வேணாலும் வரலாம் போகலான்ற மாதிரி தான் இந்த பில்டிங் இருக்குது. இதை ஏன் பராமரிக்காமல் விட்டுருக்காங்கன்னு தெரியல. ஒருவேளை பராமரிக்கிறாங்க அப்படின்னாலுமே இதை க்ளோஸ் பண்ணியிருக்கணும், இல்லை இதுக்கு ஒரு ஆள் போட்டிருக்கணும், உள்ளே வரக்கூடாது வெளியே போகக்கூடாது அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு ஆள் போட்டிருந்துருக்கலாம். அதுவும் எதுவுமே பண்ணல. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இதோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். இதுக்கு மேலே வந்து மேபி போகலாமா போகக்கூடாதான்னு தெரியல. ஸோ இங்கே நம்ம என்ன தப்பு பண்ணாலும் எதுவுமே தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு பில்டிங்காக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த காலேஜ் தான் நடந்திருக்கு, இந்த இடத்துல நடந்திருக்கு அப்படின்னா ஒருவேளை இங்கே நடந்திருக்கான வாய்ப்பு இருந்திருக்கலாம். மேபி காவல்துறை வந்து அடுத்தடுத்து விசாரணை பண்ணும்போது தான் தெரிய வரும் இது எங்கே நடந்துச்சு, என்ன ஏது. ஏன்னா சிக்கந்தரை கைது பண்ணனால தான் இந்த பாலிடெக்னிக் காலேஜ் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஸோ இங்கே இருக்க ஆட்கள், அதாவது இந்த காலேஜில் படிக்கிற பசங்க கிட்ட சிக்கந்தரை பற்றி விசாரிக்கும் போது அவர் ஏதாவது விசித்திரமாக பண்ணுவாரா, இல்லை இங்கே இருக்க பெண்கள்கிட்ட எப்படி பேசுவார், என்ன இதெல்லாம் கேட்கும்போது அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஒரு கவர் ஒன்று வாங்கிட்டு இந்த பக்கம் தான் போவார், கவர் மாதிரி கையில் வச்சிருப்பாரு, அதில் என்ன இருக்குது இதெல்லாம் தெரியாது, ஆனால் ஒரு கவரோட அடிக்கடி இந்த பக்கம் போகிறத நாங்கள் பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இதுவும் மேபி க முன்னாடி வந்து கிளாஸ் ரூமாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இது எல்லாமே. ஆனால் இந்த இடம் ரொம்ப புதுசாக இருக்குது, ஒரு மாதிரி குப்பை மேடு மாதிரி இருக்குது. ஸோ சிக்கந்தர் கவரோட வர்றதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ஒரு கல்லூரி வளாகத்தில் இதெல்லாம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப டவுட்டு தான். எல்லாமே குடிச்சிட்டு போட்டிருக்க பாட்டில்கள் தான். நிறையா மதுபான பாட்டில்கள் எல்லாமே இங்கே இருக்குது. இது எப்படி கல்லூரிக்குள்ளே வந்துச்சுன்னா அது அவங்க தானே சொல்லணும். இங்கே பார்த்தீங்கன்னா நான் கையில் கையில் தொட விரும்பலை. ஸோ இங்கே ஒரு பாட்டில் இருக்குது. நீங்கள் இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பாட்டில் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே பாட்டில் தான். இவ்வளோ பாட்டில் எப்படி ஒரு கல்லூரி வளாகத்தில் வந்திருக்கு? இவ்வளோ பாட்டில் உள்ளே யார் விட்டாங்கன்னா, நீங்கள் அங்கே விடுங்க, அப்படியே இங்கே வந்து பாருங்கள், எல்லா இடத்துலையுமே பாட்டில் இருக்குது. இது எல்லாமே பாட்டில் தான். இவ்வளோ பாட்டில் எப்படி இங்கே வந்துச்சு? பாட்டில்ஸ்லேருந்து எல்லாமே இந்த இடத்துல கிடக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அதை தாண்டி இந்த இடமே கொஞ்சம் திகிலாக தான் இருக்குது. எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மரம்லாம் வளர்ந்து ரொம்ப திகிலாக இருக்குது. ஸோ இப்போ வரைக்கும் என்ன நடந்துச்சுன்றது யாருக்குமே தெரில. இந்த கல்லூரி வளாகத்தில் நடந்துச்சான்றதும் இன்ன வரைக்கும் சொல்லலை. இங்கே தான் நடந்துச்சு கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லலை. செய்திகளில் சொல்லிட்டு இருக்காங்க இந்த கல்லூரியில் தான் நடந்துச்சுன்ற மாதிரி. ஆனால் இதுக்கு அடுத்தடுத்த விசாரணையிலையும் அந்த அஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாம் சொல்ல போகிற உண்மையிலையும் தான் இது எங்கே ஆரம்பிச்சது, எதனால ஆரம்பிச்சது. ஏன்னா இன்ன வரைக்கும் அந்த பெண்ணோட உடல் வந்து கிடைக்கவே இல்லை. அந்த உடலை வந்து பிரேத பரிசோதனை பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த பெண்ணுக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதும் தெரிய வரும். ஸோ அதுக்கப்புறம் அவங்க அஞ்சு பேர் சொல்கிற உண்மையில தான் இது எங்கே நடந்துச்சு, எதனால நடந்துச்சு, எத்தனை பேர், இதில் அஞ்சு பேர் மட்டும்தானா இல்லை இன்னும் ஆட்கள் இருக்காங்களா அப்படின்றதும் காவல்துறையோட விசாரணையில தான் தெரிய வரும். ஸோ அடுத்து இந்த விசாரணை எதை நோக்கி போகுது, என்ன சொல்கிறாங்கன்றதை பார்த்துட்டு அடுத்து இதே மாதிரி ஒரு கிரவுண்ட் ரிப்போர்ட்டில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன்.